நலந்தானா. வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நலந்தானா நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாரம் ஒரு நலந்தானா நிகழ்ச்சி மருத்துவத்துறை சார்ந்த பல்வேறுபட்ட தகவல்களையும் உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான அக்கறையை செலுத்தி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு துறை சார்ந்த கருத்துக்கள் உங்களிடம் கொண்டு வருகிறோம். இன்றும் ஒரு முக்கியமான விடயம் மருத்துவத்துறை சார்ந்து அதனோடு இணைந்த நாங்கள் பராமரிக்க வேண்டிய பாதுகாக்கப்பட வேண்டிய முக்கியமான விடயம் ஒன்று தொடர்பாகத்தான் இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியிலே நாங்கள் பேசப்போகிறோம். இந்த விடயங்களை பேசுவதற்காக எமது அழைப்பை ஏற்று கலையகம் வரை தந்திருக்கின்றார் சித்த மருத்துவ அதிகாரி வைத்தியர் தம்பிராஜா திலீபன் அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இன்று நாங்கள் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல பேசியிருக்கின்ற முக்கியமான ஒரு விடயம், எல்லோருக்கும் இந்த அழகை சேர்க்கின்ற ஒரு விடயம் என்று பார்க்கும்போது தலைமுடி. இந்த தலைமுடி தொடர்பாக இப்போது அதிகமாக அக்கறை காட்டுகிறார்கள். தலைமுடி உதிர்வது என்பது எதிர்கொள்கின்ற ஒரு பிரச்சனையினுடைய முக்கிய பங்காக இருக்கிறது. தலைமுடி சார்ந்து பல்வேறுபட்ட அழகு கலைகள் இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த தலைமுடி உதிர்வு, அது சார்ந்த தகவல்கள், அதனோடு இணைந்த இயற்கை மருத்துவத்துறையை நாடுகின்ற விடயம் என்று பல்வேறுபட்ட பரப்பிலும் இதை பற்றி பேசுபொருள் அதிகமாக இருக்கிறது. இது சார்ந்துதான் இன்றைய நலந்தான நிகழ்ச்சியில் அதிகமாக நாங்கள் கதைக்கப் போகிறோம். குறிப்பாக ஒரு தலைமுடி என்பது ஒரு மனிதனுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் இருக்கிறது?
நிச்சயமாக தலைமுடி மிக முக்கியமானது, அழகை கொடுப்பது. பெரும்பாலான விடயங்களில் நாங்கள் தலைமுடி அழகுக்கானது என்று சொல்லுவோம். ஏனெனில் துறவிகள் கூட தங்கள் மீதுள்ள கவர்ச்சியை குறைப்பதற்காக அல்ல தங்களை கவராமல் இருப்பதற்காக தங்களது தலைமுடியை முற்றாகவே மழித்து விட்டு இருப்பார்கள்.
ம் ம்
அதன் மூலம் தங்களை அந்த துறவுக்கு அவர்கள் உட்படுத்துகிறார்கள்.
ம்
அந்த வகையில நிச்சயமாக மற்றும்படி அனைவருக்குமே தலைமுடி ஒரு அழகை கொடுப்பது மட்டுமல்ல, அந்த தலைமுடியை அவர்கள் விதவிதமாக அலங்காரம் பண்ணுவதன் மூலம் அவர்களுடைய அழகை இன்னும் இன்னும் அதிகரிக்க கூடும். ஆகவே இன்று யாராய் இருந்தாலும் தலைமுடி நன்றாக தங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை விரும்புவார்கள்.
ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலேயே ஒரு குழந்தை பிறக்கின்ற வேளையில தலையில் மட்டும்தான் அதிக முடி இருக்கும்.
ம் ம்
மற்றும் இடங்களிலெல்லாம் அந்த ரோமம் குறைவாக இருக்கு, இல்லாமல் இருக்க, மிக குறைவாக இருக்கு.
ம்
ஆனாலும் ஒரு மனிதன் பூ பெய்கிற காலத்தில தான் ஆண்மகனுக்கு தாடி முளைக்கும்.
ம் ம்
அது போன்ற உடம்புகளிலும் தேகங்களிலும் ரோமக்கட்டு வரும்.
மீசை.
ஆனால் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்கள் பூ பெய்துகிற காலத்தில் பூப்பு பகுதிகளிலும் அக்கள் அப்படியான பகுதிகளிலும் முடி வளர ஆரம்பிக்கும்.
ம்
உண்மையிலே இந்த ஒவ்வொரு இந்த முடி இருக்கின்ற பிரதேசங்கள், முடி இருக்கின்ற இடங்கள் எல்லாம் அதுக்கதற்கான விதங்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
ம்
உண்மையிலே தலையில் இருக்கின்ற முடி உண்மையில் நாங்கள் சூரியனுடைய வெப்பத்திலிருந்து எங்களை பாதுகாக்கின்ற ஒரு பராமரிப்பு என்று கூறலாம். ஆரம்ப காலத்திலே மனிதன் சாதாரணமாக சூரியனுடைய வெப்பத்துக்கு அவன் சூரியனுடைய பார்வையில அதிகம் படக்கூடியவனாக இருந்தான். தற்பொழுது வர வர நாங்கள் அதிகமாக சூரியனுடைய பார்வையிலிருந்து விலத்தி செல்கிறோம்.
ம் ம்
தொழிலாயிருந்தான போக்குவரத்தாயிருந்தான விலத்தி செல்கிறோம். ஆரம்ப காலத்துல அந்த சூரியனுடைய வெப்பத்திலிருந்து அதை தணிப்பதற்காக இந்த தலைமுடி காணப்பட்டது. மற்றும் படி அந்த தலைமுடி ஒரு குஷன் எஃபெக்ட் ஆகியும் இருக்கும். அதாவது அந்த ஒரு ஒரு பொருள் ஒன்று தலையில விழுந்தால் அதை அந்த காயம் பெரிதாக வராமல் இருப்பதற்காக அவ்வாறும் அந்த விடயங்கள் இறைவனால் அது அந்த கொடை வழங்கப்பட்டிருக்கலாம் என்று நாங்கள் கருதுகிறோம்.
மென்மையா. ம் ம் ம்
ஆனாலும் தலைமுடி நிச்சயமாக எங்களுடைய வெப்ப தட்ப நிலைகளுக்கு அது முகம் கொடுக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் என்பதில் நாங்கள் கூற விரும்புகிறோம்.
ம் நீங்கள் குறிப்பிட்டது போல தலைமுடி என்பது ஒரு மனிதனுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் அழகாக சொல்லியிருக்கிறீர்கள், பல விடயங்களை சுட்டிக்காட்டி. இந்த இப்போது இருக்கின்ற பிரச்சனை தலைமுடி உதிர்வு. அது பெண்களாக இருக்கலாம், ஆண்களாகவும் இருக்கலாம். தலைமுடி உதிர்வு அதில் தான் நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள் நம்புகிறேன். இந்த வெட்பதட்ப காலநிலைக்கு ஏற்றபடி அது மாறுபடுகிறது. அந்த உதிர்வுக்கு பிரதானமான காரணம் என்ன?
உண்மையில் அந்த தலைமுடி உதிர்விற்கு பிரதான காரணம் என்று சொல்வதற்கு முன்னர் பல காரணங்கள் இருக்கின்றன.
ம் ம்
ஒன்றுக்கும் மேற்பட்ட பல காரணங்கள் ஒன்று சேரும் பொழுது அது மிகைப்படுத்தப்படுகின்றது என்றுதான் கொள்ளலாம்.
அது இன்னும் தாக்கது. ம் ம்
உண்மையிலே
ம்
பாரம்பரியம், அதாவது பரம்பரை ரீதியாக இலகுவில வேகமாக முடியை உதிரக்கூடியவர்களுக்கு வேகமாக உதிரும்.
ம்
அதாவது தந்தையாருக்கு அவருடைய பரம்பரையில வேகமாக இள வயதிலேயே முடி உதிரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அது விரைவாக உதிர்ந்துவிடும்.
ம்
அதே போல ஓமோன் நிலப்பாடை பொறுத்தளவில் இப்போ ஆண்களுக்கு நிச்சயமாக அந்த தலை முடி முற்பகுதி உச்சி பகுதியில்
ம் ம்
அவர்களுடைய வயதோடு அந்த அந்த முடி உதிர்வு தானாகவே வந்து கொண்டிருக்கும்.
தானாகவே வரும்.
அது அது ஒரு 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 ஆண்களுக்கான
வளமை வளமை.
ஹோமோனின் நிலைப்பாடு.
ம் ம்
பெண்களை பொறுத்தவரையில அவர்கள் அந்த மாதவிடாய் காலம் முடியும் போது அவர்களுக்கு தலைமையர் கொட்ட ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும். ம் ம்
இது வளம். ஏனென்றால் அந்த அவர்களுக்கு காரணம் அந்த அந்த ஹோமோன்ஸின் அளவுதான் அவர்களுடைய அந்த தலைமையை வைத்திருப்பதும் இது காரணமாக அமைகின்றது. ஆனாலும் இப்ப சில வருத்தங்கள் நோய்கள் காரணமாக இந்த தலைமுடி உதிர்தல் ஏற்படலாம். உதாரணமாக தைராக்சின் டெபிஷியன்ஸ், தைரோசின் குறைபாடுகளால, புற்றுநோயில, மற்றது இன்னும் சில மருந்துகள் பாவிக்கும் பொழுது, புற்றுநோய்க்கான மருந்துகள் லேசர் தெரப்பி பாவிக்கும் பொழுது, அல்லாட்டால் சில மூட்டுவாதங்களுக்கான மருந்துகளை பாவிக்கின்ற சில மருந்துகள் பாவிக்கின்ற வேளையில் தலைமுடி உதிர்வது அடுத்த வளமை.
ம் ம் புற்றுநோய், ம் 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 வளமை.
அதை விட மிக முக்கியமானது ஊட்டச்சத்துள்ள உணவுகளை உண்ணாமை.
உண்பது இல்லை. ம்
அது மிக முக்கியமான காரணி. நாங்கள் இதை இவ்வாறான காரணிகள் முன் சொன்ன காரணிகள் இருந்தால் கூட இந்த ஊட்டச்சத்து அதை ஈடு செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும்.
அது என்ன டாக்டர், ஊட்டச்சத்து உணவு என்றால் அது எவ்வகையான உணவு?
நிச்சயமாக அவர்கள் வந்து இந்த தலைமுடிக்கு சத்தை சேர்க்க, அது வளருவதற்கான சத்துக்களில் மிக முக்கியமானது புரதம் மற்றும் இரும்புச்சத்து, நாகச்சத்து, செலீனியம், மற்றும்படி விட்டமின்ஸில் vitamin A, B specially biotin, vitamin C, vitamin E போன்ற விட்டமின்கள். இதை காட்டிலும் ஆன்டி ஆக்சிடென்ட் சப்ஸ்டன்ஸ், அதாவது வந்து நிறமான பதார்த்தங்கள், நிறமுள்ள உணவு பதார்த்தங்கள், நிறம் என்று இயற்கையான நிறமுள்ள பதார்த்தம், வந்து தக்காளி பழம் அப்படி நிறமுள்ள பதார்த்தங்கள், உணவு பதார்த்தங்கள், இவை நிச்சயமாக அந்த முடிக்கான ஆரோக்கியத்தை வழங்குவதோடு முடி உதிர்வதையும் தடுக்கிற ஒரு செயற்பாட்டை காணப்படுகிறது.
தடுக்கும்,
இதுல உண்மையிலே முடி ஒவ்வொரு முடியும் சாதுவாக வளர்ந்து வளர்ந்து உதிரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது உதிரும் வேளை இன்னொரு முடி அது முளைக்கும்.
முளைக்கும்.
அப்ப அந்த அந்த முடி உதிர்றதும் முளைக்கிறதுக்குமான அந்த அந்த விகிதாசாரம் தான் அவருடைய முடியின்ற அளவு.
உணவு அளவு.
ஆகவே நாங்கள் இரண்டு முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்ற வேளையிலும் முடியை முளைப்பதற்கான காரணிகளை நாங்கள் அதிகரித்து செல்வது மிக தேவையானது காரணமாக இருக்கிறது.
அது எப்படி அந்த உதிரும் போது அதை முளைப்பதற்கான காரணம் எப்படி நாங்களாகவே அதை அதிகரிக்க செய்வது?
அதை நிச்சயமாக உணவை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் குறிப்பிட்ட இந்த உணவுகள், அதாவது கூடுதலாக புரதச்சத்தான உணவுகள் சாப்பிட வேண்டும்.
மற்றும்படி இரும்பு புரதம்னு சொல்லும் பொழுது நாங்கள் சாதாரணமாக மீன், பால், மீன், முட்டை, மற்றது பயறு, தானியங்கள் அதுகள் சாப்பிடலாம்.
உதாரணமாக புரதச்சத்து, பால், முட்டை, இறைச்சி. ம் ம்
மற்றது இரும்பு சத்துள்ள உணவுகளில் நாங்கள் கூடுதலாக இலைக்கறி, இலை வகைகள், இன்று இலை வகைகள் இந்த பாவனை மிகவும் குறைந்து கொண்டு வருகின்றது.
ம் குறையும்.
அதுபோல விட்டமின்ஸ், இந்த விட்டமின்ஸ் எல்லாம் உண்மையில ஃப்ரெஷ் ஃபுட், அதாவது இயற்கையாக சமைக்காத உணவுகள், பல வகைகள், மரக்கறிகள், குறைந்த அவித்தலோடு குறைந்த அவியாத அப்படியான கேரட், அப்படியானதுகளை நாங்கள் பச்சையாக சாப்பிடுறது, அப்படியான விடயங்களின் மூலம் இந்த சரியான விட்டமின்ஸை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் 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 கேரட்.
மற்ற கனியங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அவை மறுபடியும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படியான பொருட்களையும் நாங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுகின்ற வேளையில இந்த இந்த இதில் நாங்கள் அதை நிவர்த்தி செய்யக்கூடியதாக அமையும். அதை காட்டிலும் அடுத்த மிக முக்கியமான பிரச்சனை ஸ்ட்ரெஸ்.
ம்
இப்போ ஸ்ட்ரெஸ் கூடும் பொழுது நிச்சயமாக தலைமுடி உதிரும்.
உதிரும்.
அதில் அது உண்மையில ஸ்ட்ரெஸ் கூடும் பொழுது எங்களுடைய எங்களுடைய உடல் சமநிலை, உடலுக்கான சமநிலை குழம்புகின்றது.
அதுக்கு என்ன காரணம் டாக்டர்?
அந்த வேளையில அந்த தலைமுடிக்கான அந்த விநியோகம் வந்து குறையும். அதை வந்து சொல்லுவோம் நாங்கள் சிம்பத்தட்டிக் ஸ்டிமுலன்ட் சொல்லுவோம். அப்போ சிம்பத்தட்டிக்காக இருக்க எங்களுக்கு அங்கே முடிகளுக்கு, தலைமுடிகளுக்கான அந்த விநியோகம் வந்து தவிர்க்கப்படும், இரத்த விநியோகம். அப்போ நாங்கள் அந்த நேரத்தில் எங்களுக்கு அந்த தலைமுடிக்கான வேர்க்கான விநியோகம் தடுக்கப்படும். அப்போ உண்மையில ஸ்ட்ரெஸ்ஸை நாங்கள் கூடுதலாக ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ் பலவிதமாக ஏற்படலாம், வந்து உள தாக்கங்கள் வரலாம்.
ம் ம்
அது மட்டுமல்ல, அதிகம் படிப்பவர்கள், இரவிலே கண் விழிப்பவர்கள், அவர்களுக்கு மிக கூடுதலாக இந்த உதிர்வது கூட இருக்கு.
ம் ம் உதிர்வது
அப்ப அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை காட்டிலும் இன்னொரு பாரிய ஒரு விஷயம்,
அல்ல, அதிகமாக யோசித்தல், அதிகமாக யோசிக்கும் போது உளவியல் ரீதியான தாக்கங்கள், ஒன்றை அதிக தடவை சிந்தித்து கொண்டு எங்களுடைய மனநிலையை சமநிலைப்படுத்தாமல் அதை குழப்புவது, இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தான் அதை சொல்லுவார்கள், நீ அதிகமாக யோசித்து விட்டாய், அதான் உனக்கு தலைமுடி உதிர்கிறது.
எஸ், தாக்கங்கள் கட்டாயம், அதான் நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமான காரணமாக இருக்கின்றது.
அது அது அதுவெல்லாம் இதற்கான ஒரு பிரதான
அதை காட்டிலும் இப்ப சில பெண்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பால் ஊட்டுகின்ற வேளையில, தாய்ப்பால் ஊட்டுகின்ற வேளையில அவர்களுடைய தலைமுடி உதிரும் என்று சொல்வார்கள். அது உண்மை என்றால் அவர்கள் அந்த பிரசவத்தின் மூலமும் தாய்ப்பால் ஊட்டுவதன் மூலமும் அவர் இழந்த சக்தியை ஈடு செய்ய முடியாத அந்த நேரத்தில் தான் அவர்களுடைய அந்த தலைமுடி உதிர்வது அதிகரிக்கின்றது சொல்லலாம்.
ம் ம் அதிகரிக்கிறது.
ஆனால் அப்ப இவ்வாறான விஷயம். அதை காட்டிலும் இன்னொரு பாரிய விஷயம் என்னென்றால் தலைமுடியை பராமரித்தல்.
ம்
இது இன்று மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது, தலைமுடியை பராமரிக்கிற பிள்ளை. அதில் வந்து தலைமுடிக்கு தேவையற்ற இந்த ஷெம்போ என்ன செய்யும்னு சொன்னா அந்த தலைமுடியை மென்மையாகிவிடும்.
ம் ம் ம்
மென்மையாகினால் தலைமுடி இலகுவில உடைந்து உதிர்ந்து விடும்.
உதிர்ந்த ம்
அதுபோல சில கிரீம்ஸ், சில டை, சில பொருட்கள், ரசாயன பதார்த்தங்கள், அதை காட்டிலும் சில இடங்களில் அந்த மசாஜ், மேல மசாஜ் வந்து இந்த இரத்த விநியோகத்தை கூட்டுவதற்காக இந்த விரல் நுனிகளால செய்யப்பட வேண்டும்.
ம் ம் ரசாயன பதார்த்தங்கள், ம் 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 ம்
ஆனால் சில இடங்களில் சில சலூன்களில் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது, தலைக்கு அந்த எக்ஸோயிலை போட்டு உறைஞ்சுவதாக, மிக வேகமாக உறைஞ்சுவார்.
தலை அதிகமாக
இதன் மூலம் நிச்சயமாக அந்த உதிர்வு கூடத்தான் வாய்ப்பு உண்டாகிறது.
உதிர்வது நேரம்.
மற்றது ஆரம்ப காலத்துல இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்கல. அதை காட்டிலும் இப்பொழுது அந்த ஹெல்மெட், கூடுதலாக ஹெல்மெட் பாவிக்கிறவர்களுக்கு அந்த காற்று பிடிக்காது. அப்ப அதால ஒரு பிரச்சனை வரும்.
ம்
அந்த காற்று பிடிக்காதால இந்த ஈரமும் எண்ணெய் தன்மையும் இல்லை. நான் இன்னொன்று மிக முக்கியமாக சொல்லுவேன், அந்த வருவேன். ஈரமும் எண்ணெய் தன்மையும் உருவாகின்ற வேளையில இந்த டேண்ட்ரஃப் அதாவது வந்து ஒரு ஃபங்கஸ், அது அதனுடைய செயற்பாட்டாலும் கூடுதலாக உதிரும்.
ம் ம் முள்ளி
அப்ப அதுக்காண்டி நாங்கள் ஹெல்மெட்டை போட வேண்டாம்னு சொல்ல இயலாது, என்ன தலையே போயிடும்.
அதுக்கேற்ற மாதிரி
ஹெல்மெட்டுக்கு சில இடங்களில் அந்த துவாரங்கள் வைத்த ஹெல்மெட் இப்போ இருக்குது, அந்த காற்று உள்ளுக்கே செல்லக்கூடியதாக.
வர வேணும்.
மற்றது தலைமயிர் மிகவும் எவ்வளத்துக்கு கட்டையாக வெட்டுகிறோமோ அவ்வளத்துக்கு தலைமயிர் உதிர்வது குறையும். அது ஏனென்றால் ஒன்று காற்று பிடிப்பதால அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ஒன்றும் வராது.
ம் ம்
ரெண்டாவது தலைமுடி நீளமாக இருப்பதால் அது இந்த பாரத்தின் காரணமாக முதிரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
இருக்கு.
ஆகவே தலைமுடியை கட்டையாக வெட்டி, ஆண்களாக இருந்தால் கட்டையாக வெட்டி அதுக்கு காற்று பிடிக்கக்கூடியதாக இருந்தால் அவர்களோட தலைமுடி உதிர்வை குறைக்கலாம். இதை காட்டிலும் சில வருத்தங்கள், சில நோய்கள், அதாவது சில ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்வார்கள், தானாகவே உருவாகிறது, என்ன காரணம் என்று தெரியாமல் இந்த பெச்சிலோஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன தொட்டம் தொட்டம அப்படியே வட்டம் வட்டம தலைமை உதிரும்.
ம் ம் ம்
இதற்கு சில மருந்து நிவாரணிகளை கொடுத்து தான் அதை அந்த அந்த இல்லாமல் அந்த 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 தலைமுடி உதிரை தடுக்கலாம். ஆனாலும் சில சீனியா கேபிட்டிஸ் சில கிருமிகளின ஃபங்கஸ் கிருமிகளின விளைவாலும் அப்படியே தட்டம் தட்டம உதிர்றது இருக்கு.
இருக்கு. சரி.
உண்மையிலே இது இவ்வாறு கேச பராமரிப்பு, கேச பராமரிப்பு ஒரு முக்கிய காரணம் இது இந்த தலைமுடி உதிர்வது.
ம் ம் சரி, இந்த நலம் தானா நிகழ்ச்சியில் தலைமுடி உதிர்வு, அதனுடைய பராமரிப்பு, உணவு வகைகளாக இருக்கலாம், எங்களுடைய புறச்சூழல் காரணிகளாக இருக்கலாம், மருத்துவ ரீதியிலான விடயங்களாக இருக்கலாம், என்ன செய்யலாம் என்கின்ற தகவல்களை இன்றைய நலம் தானா நிகழ்ச்சியிலே நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விடயங்களை எமது கலையகத்திற்கு வருகை பேசிக் கொண்டிருக்கிறார் சித்த மருத்துவத்துறையினுடைய அதிகாரி மருத்துவர் தம்பி ராஜா திலீபன் அவர்கள். ஆரம்பத்தில் டாக்டர், நாங்கள் ஏன் இந்த தலைமுடி உதிர்கிறது, என்னென்ன காரணம், இயற்கையாக ஏன் அப்படி வருகிறது, செயற்கையாக எங்களாலே அது உதிர் வருவதற்கு காரணம் என்ன, நாங்கள் பாவிக்கின்ற உணவு வகை, எண்ணெய் வகை, இது எல்லாம் ஆதிக்கத்தை செலுத்துகிறது, அது தலைமுடி அலங்கரிக்கும் போது கூட ரசாயன பதார்த்தங்களை பயன்படுத்துவது என்று பல்வேறுபட்ட காரணங்கள். ஒரு காரணிகள் நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல பிரதானமாக ஒரு காரணி என்று சொல்ல முடியாது, பல காரணிகள் இதற்கு காரணம். இதற்கெல்லாம் தீர்வு என்ன, எப்படி டாக்டர் இதை தீர்வு எடுக்க முடியும்? உதாரணமாக சொல்வார்கள், தலைமுடி வளர வேண்டும் என்றால் தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலையை அதிகமாக நாங்கள் வைத்து விட்டால் நல்லம் என்று சொல்லி வீட்டில் அம்மாமார் அக்காமார் சொல்வதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இப்போது அது எல்லாம் மாற்றமடைந்து புதிய புதிய வகையான எண்ணெய்கள் வருவதாக சொல்லப்படுகிறது. ஒரு பிராணியினுடைய எண்ணெயை பயன்படுத்தலாம், இது அதிகமாக தலைமுடியை வளரச் செய்யும். இவ்வாறு எங்களுடைய சமகாலத்தினுடைய நாகரிக வளர்ச்சிக்கு ஏற்றபடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிலே விளம்பரங்களும் அதிகமாக இருக்கிறது. உண்மையிலே இதற்கான தீர்வு என்ன?
பரம்பரை ரீதியாக முடியுதிர்வதை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அது எங்களுடைய பாரம்பரியம்.
ம்
என்னுடைய தந்தையாருக்கும் வலுவேகமாக முடிவுறுகிற தன்மை இருந்தது.
ம்
எங்களுடைய பரம்பரையிலேயே அதிகமானவர்களுக்கு முடிவுறுகிற தன்மை இருக்கின்றது.
ம்
ஆனாலும் இந்த வேளையிலேயும் இவ்வாறு பரம்பரை ஆதிக்கம் உள்ளவர்கள் ஏனைய விஷயங்களில் சற்று கவனம் செலுத்தினால் அந்த தலைமுடி உதிர்வதை தடுக்கலாம், ஓரளவு குறைக்கலாம்.
தடுக்கலாம்,
அந்த வகையில நிச்சயமாக இந்த உணவு பழக்க வழக்கம், நீங்கள் கூறியிருந்தீர்கள் கறிவேப்பிலை, பொன்னாங்கண்ணி, இதில் எல்லாம் எண்ணெய்கள் உருவாக்குவார்கள்.
தேங்காய் எண்ணெய்,
ஆனால் இவற்றை உணவாக உட்கொள்வது மிக தேவையானது. நிச்சயமாக கறிவேப்பிலை ஒரு சிறந்த ஒரு இலை. அந்த இலையில் உள்ள இரும்புச்சத்து, அதை விட அதில் உள்ள நல்ல விடயங்கள் டயபிட்டிஸுக்கு கூட நல்ல. அவை அதை சம்பலாக சாப்பிடுவது அது ஒரு மிக முக்கியமான விஷயம். இவ்வாறு இலை வகைகள், பழ வகைகள், கூடுதலாக நட்ஸ், இந்த கச்சான், தானிய வகைகள் போன்றவற்றை கூடுதலாக உணவில் சேர்க்க வேண்டும்.
தானிய வகைகள்
அது அடுத்தது உணவு பழக்க வழக்கத்தில் தெளிவான ஒரு வரையறையை நாங்கள் வச்சிருக்கணும். ரெண்டாவது ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ் இப்போ பெரிய ஒரு பிரச்சனை. எல்லாருக்குமே வேலைப்பளு அதிகரித்ததன் காரணமாக அநேக ஸ்ட்ரெஸ் வருகின்றது. இதை நாங்கள் குறைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சரியான நித்திரை அல்ல, நிச்சயமாக நித்திரையை நாங்கள் குறைந்தது 6-7 மணித்தியாலம் ஆவது நாங்கள் குறைந்த நித்திரைக்கு ஒதுக்க வேண்டும்.
ம்
மற்றும்படி நாங்கள் இந்த இசை, விளையாட்டு, சமூக ஆத்மீக செயற்பாடு, சமய செயற்பாடு, இவ்வாறான விஷயங்களில் ஈடுபடுத்துவதன் மூலம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கலாம்.
ஈடுபடுத்தல்.
உண்மையில எனக்கு தெரிந்த ஒருவர் ஆரம்பத்தில் அவர் வரைய மாட்டார். ஆனால் அவர் தனக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக அவர் வரைய ஆரம்பித்து அவர் நல்ல ஓவியராக வந்துவிட்டார்.
ம் ம் ம்
வரைதல் கூட ஒரு இயற்கையை பற்றி வரைதல் ஒரு தரமான விஷயம். ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறைக்கலாம் என்பதுதான் அடுத்த விஷயம். அடுத்தது இந்த ஏனைய விஷயங்களை எடுத்துக்கொண்டால் கேச பராமரிப்பு. கேச பராமரிப்பை பொறுத்த வரையில அதுல இயற்கை வழி கேச பராமரிப்பை நாங்கள் நாடணும். உண்மையில் ஆரம்ப காலத்திலும் இந்த நல்லெண்ணெயை தலைக்கு வைப்பார்கள். அது உண்மையில நல்லெண்ணெய், அது உள்ளுக்கும் எடுக்கலாம், வெளியிலும் உடம்பிலே பூசி குளிப்பார்கள். அது அந்த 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 பாரம்பரியம் இன்று இல்லாமல் போய்விட்டது.
இல்லை.
சிறு வயதுல நான் கூட, என்னுடைய தாயார் கூட வில்லங்கப்படுத்தித்தான் தலைக்கு எண்ணெய் வைப்பார்.
என்னவே
அதை ஓடி ஒழிச்சு பிறகு போய் நாங்கள் முழுகிட்டு போடுவோம். அவை இவ்வாறான நிலைமை நிச்சயம். அதோட இன்னொரு விஷயம் என்னென்றால், இந்த எண்ணெய் வைப்பது தொடர்பாக நான் என்ன சொல்வேன் என்றால், எங்களுடைய தலைமயிருக்கு அந்த தலைமுடி இருக்கின்ற இடத்துக்கு அருகேயாக நெய்ச்சுரப்பி இருக்கும். அந்த முடி உள்ள இடங்களிலே நெய்ச்சுரப்பி காணப்படும். இந்த நெய்ச்சுரப்பி என்ன செய்யும் என்று சொன்னால், அந்த தலைமுடியை பளபளப்பாகவும் கேசத்தை செழிப்பாகவும் வச்சிருக்கிற ஒரு விடயம். எங்களுடைய சீதோஷ்ண நிலையில வெயில் காரணமாக அது சில வேளை அந்த தன்மை இல்லாமல் போயிடும்.
மாறு
அப்ப அதற்காக நாங்கள் அடிஷனல மேலதிகமாக ஒரு எண்ணெயை நாங்கள் பயன்படுத்துவது ஒரு சிறப்பான விஷயம்.
பயன்படுத்துகிறோம்.
அடுத்தது இதுலேயும் வந்து சில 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 ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், டேண்ட்ரஃப் அப்படியான நிலைமைகள்ல சில விசேட எண்ணெய்கள், விசேட மூலிகைகளை சேர்த்து காய்ச்சிய எண்ணெய்கள் கூட அதற்கு நல்லதாக இருக்கும். மற்றபடி இப்போ எண்ணெயிலும் குளிர்ச்சி ஏற்படுத்துவதற்கு பொன்னாங்கண்ணி போன்ற விடயங்கள், நெல்லிக்காய் அப்படியான விஷயங்களை சேர்ப்பதன் மூலம் அந்த எங்களுடைய திரிதோஷ சமநிலையை ஏற்படுத்தி அந்த முடியை உதிரவிடாமல் பாதுகாக்கிற எண்ணெய்கள் உள்ளன. ஆனாலும் கூட நீங்கள் கூறியது போல சில காலத்திற்கு முன்னர் முயல் எண்ணெய் என்று சொல்வார்கள். அதில் அது முயலுடைய ரத்தத்தை பயன்படுத்தி செய்தார்கள். ஆனால் இப்போ அந்த அந்த முயல் எண்ணெய் பற்றி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையும் காணையில குறைந்து விட்டது.
குறைந்து விட்டது.
உண்மையில இதுல வந்து சில விஷயங்களை திரிவுபடுத்தி அதை வியாபார நோக்கத்தோடு முன்னெடுக்கிறார்கள். என்றால் வியாபார நோக்கத்தோடு ஒரு பொருள் வருகிறது என்றால் அந்த பொருளுக்கு டிமாண்ட் அதிகம், அது கேள்வி அதிகம். அதனால தான் அந்த உண்மையில தலைமுடியுதல் ஒரு பெரிய பிரச்சனை என்பதால யாரும் அந்த அதற்கான பரிகாரத்துக்காக வியாபார நோக்கு மிகவும் பிரபல்யமாக அமையும். அவை அந்த வகையில நாங்கள் சாதாரணமான எங்களுடைய நாளாந்த நடைமுறைகள் உண்மையில் அந்த குளிப்பதற்கு ஷாம்போ பயன்படுத்துவதை காட்டிலும் நாங்கள் இந்த தேசியாக்காய் வெத்தியா தேசி புளி, உண்மையில தேசி புளி ஒரு மிக சிறந்த கிருமிநாசினித்தன்மை உள்ள ஒரு பொருள். அதில் வந்து நாங்கள் தேசி புளியை உடலிலோ அல்லது தலையிலோ பூசி நாங்கள் முழுகுவதன் மூலம் அதில் வந்து அந்த கிருமிகள் ஏனைய பொருட்கள் எல்லாத்தையும் அகற்றி விடலாம். முகத்துக்கு கூட பூசுவது சிறந்ததாகவே நாங்கள் இயற்கை வழியான கேச பராமரிப்பில் நாங்கள் ஈடுபட்டால் கூடுதலான அளவுக்கு இதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம்.
தடுப்பதற்கான வழிகள் என்ன, அதை நிவர்த்திப்பதற்கான வழிகள் என்ன என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த தலைமுடி உதிர்வை தாண்டி தலைமுடி நிறமாற்றம், நரை வருவது என்கின்ற விடயம் இருக்கிறது. இப்போது அது ஒரு புதிய வகையாக சில இளைஞர்கள் வந்து நிறத்தை மாற்றிக்கொள்கிறார்கள், அது வேறு விடயம். ஆனால் இயற்கையாகவே சிலருக்கு தலைமுடி நரை ஆரம்பித்துவிடும். அதை தடுப்பதற்கான காரணங்கள் இருக்கிறதா? தடுப்பதற்கான பயன்படுத்தலாமா உணவு வகையோ இல்லாவிட்டால் வேறு எதுவும் இல்லாவிட்டால் நீங்கள் சொன்னது போல அது பரம்பரை ரீதியான ஒன்று, அதை மாற்ற முடியாத சில விடயங்கள் என்பது போல் இருக்குமா? இதற்கான தீர்வு என்ன?
உண்மையில் இந்த இளநரையும் ஒரு பரம்பரை வருத்தமாக கருதப்படுகின்றது. ஆனாலும் இதற்கும் நான் முதல் கூறியது போலவே உணவு பராமரிப்பு முக்கியம்.
இதே பராமரி
உணவு மிக முக்கியம், உணவு முக்கியம். அடுத்தது சாதாரணமாக ஸ்ட்ரெஸ் ஒரு யோசனை முக்கியம்.
யோசனை.
மற்றபடி இந்த நரை திரைமூப்பு சாக்காடு என்பது அது ஒரு வயோதிபத்தின் ஒரு வெளிப்பாடு.
ம் ம் ம்
உண்மையில அது வயது போக நரைக்கத்தான் வேண்டும்.
தானாகவே வந்த
ஆனால் இளமையிலே ஒரு ஆளுக்கு நரைக்கிறதா இருந்தால் நிச்சயமாக அதற்கு சில காரணிகள் நான் சொல்ல மாதிரி ஒரு பாரம்பரியோ அல்லாவிட்டால் உணவு பழக்க வழக்கமோ அல்லது ஸ்ட்ரெஸ்ஸோ கூடுதலான காரணியாய் அமையும்.
ம் ம் இப்போது அந்த முழுகும் போது அதிகமாக இந்த ரசாயன செம்புக்களை பயன்படுத்துவது அதிகம். இப்போது நாங்கள் பார்த்தால் எதற்கு எடுத்துக்கொண்டாலும் பல பெயர்களை கொண்ட ரசாயன செம்புக்கள் எல்லாம் வந்துவிட்டது. ஆனால் முன்பு சீயாக்காயை இடித்து அதை சுடுநீரில் ஊற வைத்து தான் எங்களுடைய மூதாதையர்கள் செய்ததாக இருந்தது. அதை தாண்டி நாங்கள் செம்பு ஒன்று இப்போதுதான் அதிகமாக கேள்விப்படுகிறோம். இது பாவிப்பதனால் பாதிப்பை ஏற்படுத்துமா உதிர்வுக்கு? இல்லாவிட்டால் அதை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்? ஒரு நாளில் எவ்வாறு பயன்படுத்தலாம்? தொடர்ச்சியாக தலையில் குளிப்பது எப்படியான?
எஸ் எஸ் நிச்சயமாக நாங்கள் வாரம் ஒரு முறை முழுகுவது, தலையில் குளிப்பது சிறப்பானது. சனி நீராடுன்னு நாங்கள் சொல்லிடுறோம்.
ம் ம்
ஆனால் தேவை ஏற்படில் ஒரு கிழமையில இரண்டு தடவைகள்.
2 தடவைகள்
அதற்கு மேலதிகமாக அந்த ஹேர் ஸ்டைலுக்காண்டி என்ன செய்வார்கள், முழுகுவது.
முழுகுவார்.
முழுக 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 இந்த செயற்கை ரசாயனங்களை பயன்படுத்துவதால் அந்த கியூட்டின், அந்த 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 முடியினுடைய வெளிப்பகுதி படையை அழிவடைந்து செல்கின்றது.
ம்
ஆகவே இதை காட்டிலும் உண்மையிலே நாங்கள் பழைய முறைகளில் பார்க்கக்கூடிய சியாக்காய், வெந்தயம்,
ம்
தேசிப்புளி போன்றவை நடந்தது. அதை காட்டிலும் சில இடங்களிலே அந்த சின்ன பிள்ளைகளை அந்த செம்பரத்தமிழை அரைத்து நுரைக்கும் அதை முழுவார்கள்.
ம் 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 அதாவது நுழைக்கும்.
ஆனால் இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் இந்த இப்போ காலப்போக்கில் அற்று போய்விட்டது. இதனுடைய விளைவுகள் தான் இந்த காரியங்கள் என்று நாங்கள் சொல்லலாம்.
இதோடு இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரலாம். இன்றைய நலந்தானா நிகழ்ச்சியிலும் பயன் தருகின்ற முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி இந்த நிமிடங்களிலே நாங்கள் ஆராய்ந்திருந்தோம். குறிப்பாக எங்கள் எல்லோருக்கும் தேவையான மிக முக்கியமான ஒன்று தலைமுடி. இந்த தலைமுடி உதிர்வை எவ்வாறு நாங்கள் தடுக்கலாம், ஏன் இந்த தலைமுடி உதிர்வு ஏற்படுகிறது, அதற்கு நாங்கள் எங்களாலேயே அதற்கான செயற்பாடுகள் என்னென்ன செய்யப்படுகிறது, அதை எப்படி தடுக்கலாம், உணவு முறைகளில் எப்படி தடுக்கலாம், பழக்க வழக்கங்களில் அதை எப்படி மாற்றிக்கொள்ளலாம், அதே போன்று மன உளைச்சல், யோசனை, சிந்தனைகள் அதிகரிக்கும் போது கூட அது பாதிப்பு ஏற்படுது, இதையெல்லாம் எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்று தலைமுடி பராமரிப்பு என்கின்ற விடயம் தொடர்பாகவே இந்த அரை மணி நேரம் அதிகமாக நாங்கள் பேசி அதை சார்ந்த தகவலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஆகவே எமது அழைப்பு ஏற்று எமது கலையகம் வந்து மருத்துவத்துறை சார்ந்த தகவல்களை உங்களுக்கு வழங்கிய சித்த மருத்துவத்தினுடைய அதிகாரி தம்பிராஜா திலீபன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி டாக்டர்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். வணக்கம் நேயர்களே. நலந்தானா.